பார்ப்பதற்கு அப்பாவி போல இருக்கும் நான் தான் உங்களில் ஒருவன், செய்தி வாசிப்பாளர் Ranjith.
ஆக்சுவலாக நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ ரெண்டாவது வாட்டி அப்லோட் பண்ணுறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா வந்து ஒரு அன்ஃபேரான ஒரு ஒஸ்ட் பெர்ஃபார்மரை வந்து ஜெயிலுக்குள்ளே போட்டிருக்காங்க. வியானா வந்து அவங்க ஒரு பிளே எடுத்து பண்ணாங்க, அது எல்லாமே ஓகே. அந்த பிளே எந்த அளவில் இருந்ததுன்ற ஒரு கணிப்பு கூட இல்லாமல் கன்னிங் கனி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தம்பி எப்படி அப்படின்னதும் எழுந்து போய் வினோத் பேரை சொன்னாங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. எந்த விதத்துல வினோத் அவர்கள் வந்து இந்த வாரம் ஒஸ்டா இருந்தாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அப்படி இருக்காரா அப்படின்னா நீங்க எனக்கு சொல்லுங்க. ஆனா இது வியானா ஜெயிலுக்குள்ள வந்துட்டா அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு எல்லாரும் பேசுவாங்கன்னு நினைச்சு எஃப்ஜே பண்ணாரா, இல்ல வியானா வந்து நல்லா தானே பண்ணா அப்படின்னு நினைச்சு பண்ணாரான்றது எனக்கு தெரியாது. ஆனா அந்த இடத்துக்கு தகுதி இல்லாத ஒரு மனுஷன் வந்து வினோத். ஜெயிலுக்கு அவருக்கு இந்த வாரம் தகுதி இல்லை போறதுக்கு. இது என்ன மாதிரி ஒரு கீழ்த்தனமான புத்தியை காட்டுதுன்னா, நேத்து கனி அவர்கள் வந்து அவங்களுடைய நேமை வந்து கனியம்மா மம்மா கம்மான்னு எழுதுனதுக்கு வியானாவை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி வியானாவை திட்டி அதெல்லாம் பண்ணாங்க. மார்னிங் பேசும்போது கூட ஆமா அவங்கள வந்து உள்ள சேர்க்கக்கூடாது ஒஸ்ட் ஸ்டூடெண்ட்னு சொன்னாங்க. வியானாவை விட இவர் என்ன பண்ணிட்டாருன்ற எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு. இதை வேணும்ட்டுமே எஃப்ஜேக்காக தான் அவங்க பண்ணாங்கன்றது நல்லா தெரியுது. ஹோஸ்ட் உங்ககிட்ட நான் வந்து கேட்குறேன், தயவு செஞ்சு இந்த வாரம் வினோத்துக்கு ஒரு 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 என்ன சொல்றது, வினோத்துக்காக நீங்க குரல் எழுப்புவீங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா அது நடக்கும்னு நினைக்கிறேன். நேற்று ஒரு சில விஷயங்கள் வந்து லைவ்ல போச்சு. ரம்யா வந்து அவர் பேர் என்னது, நம்ம விக்ரம் வந்து ஒரு கேம் மாதிரி நடத்தினார் உள்ள. அதுல வந்து ஆன்சர் முதல்ல சொல்லிடணும், கொஷினை வந்து இவங்க எல்லாரும் கணிச்சு எழுதணும் அப்படிங்கிறது. அப்போ அந்த இடத்துல வந்து ஆன்சர் வந்து ஓகே எங்களுக்கு ஓகே தான் அப்படின்றத ஒரு ஆன்சர். அந்த இடத்துல வந்து ரம்யா அவர்கள் சொல்றாங்க, எங்க வார்டனுக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்து செத்துட்டா அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து இல்ல இல்ல இது வந்து டார்க் காமெடியா இருக்கு, இது சொல்ல வேண்டாம் அப்படின்னு அரோரா சொல்றாங்க. எப்படி எனக்கு புரியலையே இது. ஃபர்ஸ்ட் எங்களுக்கு ஓகே தான், அப்ப என்ன மூஞ்சி வச்சுட்டு சொன்னீங்க? தயவு செஞ்சு ஹோஸ்ட் இதை நீங்க கேட்கணும். அண்ட் அதே மாதிரி வந்து பார்வதிக்கு வந்து எஃப்ஜே டீம்ல போட்டாங்க. பார்வதி கூட எஃப்ஜே இப்போ ஒன்று பதிவு பண்ணிட்டு இருக்காரு. அவங்க டீம்ல இருந்து சண்டை போடணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க என்கிட்ட. நீ நானும் சண்டை போடணும் தாண்டா இந்த டீம் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டை வரணும் தான் அரேஞ்ச் பண்ணி இந்த டீமை சேர்த்து வச்சு போட்டிருக்காங்க, உன்னையும் என்னையும் சேர்த்து ஒரு டீமா போட்டிருக்காங்கன்றதான் பார்வதி சொன்னாங்களே தவிர்த்து வா நீ நானும் சண்டை போடலாம், வா நீ நானும் சண்டை போடலாம்னு பார்வதி சொல்லல. இன்கேஸ் பாத்தீங்கன்னா அவங்களுடைய கேரக்டரை விட்டு வெளியில வந்தது அவங்களுடைய பர்சனல் இஷ்யூஸ்க்காக வெளியில வந்தாங்களே தவிர்த்து மற்றபடி அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை பர்ஃபெக்டா பண்ணாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள்ல அவங்க தப்பு பண்ணாங்க. அந்த வார்டனா இருந்து காலமுக்கு சொன்னதா இருக்கட்டும், அப்புறம் வந்து சாரி வந்து அவங்களுடைய இதுல இல்லாம அந்த டைம்லயும் வேலையில இருந்ததுனால அதை கவனிக்காம அது வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்தது, அதை வந்து எடுத்து வச்சது, அந்த டைம்ல கோவப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து விக்ரம்லாம் வந்து அவங்க வீட்டுல எல்லாம் பெண்கள் இருக்காங்க, பீரியட்ஸ் பெயின் எப்படி இருக்கும்ன்றது இப்ப காலகட்டத்துக்கு ஆண்களுக்கே தெரியும் போது அதை வச்சு பிளே பண்றாங்க. எப்படி உங்களால கீழ்த்தனமா பேச முடியுது? அது மாசம் மாசம் வர்றதுதான். ஒரு நாள் மூணு, அதாவது ஒரே ஒரு நாள்ல 3 வாட்டி அழுகுறாங்க வேற வேற காரணத்துக்கு அப்படிங்கிறீங்க. பீரியட்ஸ் டைம்ல எவ்வளவு மூட் ஸ்விங்ஸ் இருக்கும்னு உங்களுக்கு தெரியுமா?
ஏன் அந்த மாதிரி ஒரு பேச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன் அங்க இருக்க பெண்களுக்கு தெரியாதா? சுபிக்ஷா சொல்றாங்க அவங்களுக்கு மெடிக்கல் இஷ்யூ இருக்குன்னு சொல்லிட்டு, பட் அவர் பேசும்போது சுபிக்ஷா வந்து ஸ்டாப் பண்ணல. ஏன் அது பார்வதினா மட்டும் ஏன் வந்து ஹோஸ்ட் கூட கேட்க மாட்டேங்கிறாருன்னு தெரியல பார்வதிக்காக. ஏன் sir first week, second week, third week, fourth week பார்வதியோட அந்த கோவப்படுறது, திட்டுறது, புரளி பேசுறது, இது எல்லாமே ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி நீங்க சொல்றதை கேட்டு ஒரு பொசிஷன்ல வந்து ஒருத்தவங்க திருந்தி கேம் விளையாடவே கூடாதா? விக்ரம் தான் விளையாடணுமா? விக்ரம் நீங்க ஒரு வாட்டி திட்டிட்டா அவர் திருந்திடுவார், திருந்திட்டு பிக் பாஸோட சிஷ்யன்னு சொல்லிப்பாரு, அவரே எல்லா வேலையும் பண்ணுவாரு. ஆனா அவர் வந்து பேட் காமெடி, ஒருத்தவங்களை வந்து டார்கெட் பண்ணி சில வார்த்தைகளை போட்டு திட்டக்கூடிய, சாரி பாடக்கூடிய பாடல்கள்லாம் வந்து அவர் பண்ணலாம். ஏன்னா அது டாஸ்க் அப்படின்னு சொல்லுவீங்க. டாஸ்க்ல கூட ஒரு லிமிட் இருக்கு சார். லிமிட்டை தாண்டி எது பண்ணாலுமே வந்து யாராலையுமே அந்த டாஸ்க்கை விளையாட முடியாது. இது கனிக்கு நடந்திருந்தால் கனி என்ன செஞ்சிருப்பாங்க? புடவை எடுத்து வச்ச விஷயமா இருக்கட்டும், ஏன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கனியோட புடவை எடுத்து வைக்கல? இது கேமை தானே பாக்குறீங்க. பார்வதிக்கு ஒரு பாடம் புகட்டுறதெல்லாம் அடுத்த கதையாவே இருக்கட்டும். கனி கிட்ட கூட ஏன் யாரும் போல? கனிக்காக ஏன் ஒரு லெட்டர் கூட எழுதல? கனி எவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க, மேடம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்கன்னு ஒரு லெட்டர் கூட ஏன் எழுதல? ஏன் கனி கிட்ட யாரும் போக மாட்டீங்க சார்? தயவு செஞ்சு இதை கேளுங்க விஜய் சேதுபதி சார். இன்னைக்கு வினோத்துக்கு நடந்தது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஒருத்தவங்களுக்காக இன்னொருத்தவங்கள பலிகாடு ஆக்கக்கூடாது. அதுவும் அவர் நல்லா பாடினாரு, பாட்டு எழுதும் மத்தியானம் கூட எல்லாருக்கும் பாடி காமிச்சாரு, எல்லாரும் கை தட்டினாங்கன்னும் போது அண்ணன் முன்ன இருந்த பெர்ஃபார்மன்ஸ் இல்லை, அதனால தான் சொன்னேன். எஃப்ஜெலாம் என்ன மாதிரி ஒரு எனக்கு சொல்ல வரலங்க வாயில, அவ்வளோ வெரி ஒஸ்ட். பார்வதி சொன்ன ஒரு விஷயத்த விக்ரம் கிட்ட அப்படியே மாத்தி சொல்றாரு. இப்ப ஜெயில உட்காந்து அப்படிதான் மாத்தி சொல்லிட்டு இருக்காரு. பார்வதி என்ன சொன்னாங்கன்னா, நம்ம ரெண்டு பேரையும் ஒரே டீம்ல போட்டிருக்காங்கன்னா அப்ப டீம் வந்து நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டு போன்னு நினைச்சுதான்டா போட்டிருக்காங்க. ஆனா நம்ம அந்த மாதிரி சண்டை போடாம நம்ம ஒர்க்கை முடிக்கணும்னு சொன்னாங்க. இதை நான் லைவ்ல பார்த்தேன். இது எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியாது, ஆனா நான் லைவ்ல பார்த்தேன். ஆனா அப்படியே மாத்தி இப்ப ஜெயில உட்காந்து நெகட்டிவ் பீப்பிள் கிட்ட இருந்தா நான் பெர்ஃபார்ம்லாம் வராது. நான் வந்து கூப்பிட்டேன், ஏங்க நான் ஒண்ணு கேட்கறேன், கிச்சன் டீம்ல அவங்க சமைச்சிட்டு இருக்காங்கல்ல, நீ சும்மா தானே இருந்த, உன் கை கட்டாயிடுச்சுல, அப்ப நீ கை கட்டானதுக்கு அப்புறம் வேலை செய்யல, அப்ப அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு நீ என்டர்டைன்மெண்ட் பண்ண வேண்டியதானே? அவங்க சமைக்கிறாங்க சரி, நீ என்டர்டைன்மெண்ட் பண்ண வேண்டியதானே எஃப்ஜேன்னு நான் கேட்கறேன். தயவு செஞ்சு ஹோஸ்ட் இதை தயவு செஞ்சு நீங்க வந்து இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நீங்க கேட்கணும். நிறைய இந்த மாதிரி இருக்கு இந்த வீட்டுல. ஒன் சைடாவே பார்க்காதீங்க, எல்லா சைடுமே கேளுங்க. அண்ட் ஏதோ ஒரு விதத்துல என்னுடைய கொஸ்டின்ஸையும் உள்ள நீங்க கேட்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா அட்ரஸ் பண்ணி அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். பட் இதையும் கேட்பீங்கன்னு நான் நம்புறேன்.